ஹை காய்ஸ், பர்ஃப்யூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நேச்சுரல் பர்ஃப்யூமாக நான் வந்து இது யூஸ் பண்ணுறேன். ஸோ கேஸ் பர்ஃப்யூம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஹெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை ஸ்மெல்லு. ஸோ நான் வந்து இப்போ இந்த மாதிரி தான், நான் வந்து அன்றைக்கி சொன்னேன் இல்லைங்களா, கேரளாலேருந்து அந்த ரோலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பாட்டில் தான் ரெண்டு வாங்கினேன். இதுலேருந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணிட்டுருந்தாங்க. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடில் ஒன்று வாங்கினேன், டூ ஹண்ட்ரடில் வாங்கினேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அந்த ஸ்மெல்லு வந்துட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சிகரெட் கிடையாது, நான் சொல்கிறேன் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு. நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன்.
ம்.
ஸோ நான் கொஞ்ச நாளாக வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம், அந்த பாட்டில் எடுத்துட்டு வரேன். இந்த பாட்டில் இருக்குது, இது வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதிலே வந்து இன்னொரு இன்னொரு பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்ன யூஸ்னா நம்மளுக்கு பர்ஃப்யூமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறேன், இது யூஸ் பண்ணுறேன்றது டீட்டெயில்ஸ் தான் வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்காக. யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போயிட்டு உங்கள் பக்கத்தில் ஷாப்பில் நீங்கள் எங்கே வேணாச்சும் போய் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில், நாட்டு மருந்து கடைக்கு ஸ்பான்சர் பண்ணலை. ஸோ என்ன ரீசன்னா நம்ம வீட்டில் வந்து மாப் பண்ணுறோம்ல, மாப் பண்ணும்போது அந்த வாட்டரில் நம்ம அந்த மாப் பண்ணும்போது ஒரு மூணு ட்ராப் வந்து இல்லை நாலு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டரில் நம்ம என்ன நம்மளுக்கு ஸ்மெல் வேணுமோ ஸோ அந்த ஸ்மெல்லோடைய இது அத்தர் சொல்லுவாங்க. இந்த அத்தரை வந்து நம்ம ட்ராஃபாக வந்து போட்டு மாப் பண்ணோம். அந்த வீட்டோடைய ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம், பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறோம். பாத்ரூமில் கூட நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது ஃபைனலாக நம்ம வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டா செம்ம ஸ்மெல்லாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லேயும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து பர்ஃப்யூமாக யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த அத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூமாக யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் சாமிக்கும் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி அத்தர்லாம் வந்துட்டு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், தெரியாத அளவுக்குலாம் நான் சொல்லலை. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கிறது வந்து ஜாஸ்மின் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு அந்த இது வாங்குறோம் இல்லையா, ஸோ நம்மளுக்கு அந்த பவுட்ராக நம்ம வந்து ஜவ்வாதை வந்து யூஸ் பண்ணுவோம். இது ஜவ்வாதோடைய அத்தர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்மெல்லு. ஸோ நான் ஓப்பனே பண்ணாமல் இருந்தேன், நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ வந்து பாருங்கள், ஆமாம் ஸ்ட்ராங், செம்ம ஸ்மெல்லு.
செம ஸ்ட்ராங்.
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலான் இருக்கு இல்லையா, அந்த ரோலான் நான் நிறைய ரோலான் இந்த மாதிரி வந்து வாங்குவேன். அது வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஃபுல் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பாருங்கள் எப்படி தெரியுது. நான் இப்போ எடுத்து யூஸ் பண்ணுறது வந்து ஜவ்வாதோடைய அத்தர்.
இந்த கேப் வந்து இந்த இது போடுற இந்த ரோலான் போடுற அளவுக்கு வள்ளிக்கு நான் வந்து இதை ஃபுல் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்மெல்லு போயிடும். அதுக்குள்ளே மூடி போட்டு கேப் போட்டுடலாம். கேப் போட்டு டைட் பண்ணி, இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பாட்டில் மிரல் தான் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதில் வந்து அந்த ஒரு டைட்னஸ் வந்து சீக்கிரமாக வராது, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது, பார்த்து எடுக்கணும். பாருங்கள் இந்த கலர் வந்துட்டு. ஸோ இப்போ இந்த கேப்பை வந்துட்டு போட்டாச்சு. இந்த ரோலான் இருக்கு இல்லையா, இந்த இந்த ரோலான் நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இங்கே யூஸ் பண்ணுவேன். எப்பாச்சும் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருது, பேட் ஸ்மெல் வருதுன்னா அப்போ நம்ம இப்படி இப்படி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் ஸ்மெல்லு. ஸோ நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேலேயும் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்படி தான் வந்து நான் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த அத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வந்து லைட்டாக போட்டாவே போதும், நல்ல ஸ்மெல்லு. ஆனால் ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம்லலாம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுவும் கேஸ் பர்ஃப்யூம்லாம் வந்து அவ்வளோ வந்து குட் சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பர்ஃப்யூம் வாங்குறது வந்து பார்த்தி இது வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. ஆனால் வந்து அந்த கடையில் நாட்டு மருந்து கடையில் வந்து டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட் என்னவோ அதுதான் கொடுப்பாங்க. ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா. ஸோ அந்த மாதிரி இது என்னென்ன ரேட்டோ அந்தந்த ரேட்டுக்கு தான் வந்து கொடுத்தாங்க. நான் அப்படி தான் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிருக்கேன். நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க டிமார்ட்லேருந்து பர்ஃப்யூம் வாங்குவீங்களாக்கா, ஏன் வந்து வாங்குறது இல்லையான்ட்டு. ஸோ நான் இப்படி வாங்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனாலே நான் வந்து வீடியோ இது வீடியோ போடணுமா நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்டதுனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து இந்த குட்டி குட்டி ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ வச்சுட்ருப்பேன். ஸோ எப்போவுமே என் கூட வந்து அந்த மாதிரி பர்ஃப்யூம் நான் முன்னாடி இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது கிடைக்காம இருந்தது எனக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து பர்ஃப்யூமாக வந்து வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுதியிலேருந்து வாங்கிட்டு வருவோம். ஸோ அங்கே வந்து இப்போ தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி கூட வாங்கிட்டு வருவோம். நாங்கள் அங்கே போயிட்டு வந்தால் சவுதிக்கு போயிட்டு வந்தோம்னா நாங்கள் வாங்கிட்டு வருவோம். ஸோ அங்கே அத்தர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சவுதி தான் போனோமா இல்லை, நம்ம இப்போ எல்லாமே கிடைக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான அத்தராக வாங்கினீங்கன்னா, ஸ்ட்ராங்னா அதோடைய அந்த ஒரு பவர் வந்து அதிகமாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஸ்ட்ராங் கம்மியாக இருந்துச்சுன்னா இது வந்து காஃபி கிடையாது நான் சொல்கிறது. அப்புறம் ஸ்ட்ராங்னா நீங்கள் அதுக்கு எதுவும் சொல்லாதீங்க. ஸ்ட்ராங்னா இது மைல்டாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்மெல்லு வந்து அவ்வளோவா வந்து சட்டுன்னு போயிடும், ஒரு ஒன் ஹவரில் டூ ஹவர்ஸ்க்குள்ளே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து நல்லா இருக்குது இந்த ரோல் ஆனில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. நான் இதை ஹேண்ட்பேக்கில் பர்சனலாக வச்சுட்ருப்பேன். இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுட்ருப்பேன். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் பேருக்கும் அதில் இருக்கிற அத்தருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். ஆனால் கேரளாலேருந்து வர்றதுனால அங்கே பேர் வந்து வரும். இங்கே குங்குமாதின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, காய்ச்சி களி இது வந்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்தோடைய ஸ்மெல் இருக்கும் காய்ச்சி களி. இது வந்துட்டு இது வந்து மோரா. இது வந்து பார்த்தீங்கன்னா குண் முல்லைப்பூ இருக்குது இல்லையா, குண்டு மல்லி. ஸோ அந்த மாதிரி குண்டு மல்லியில் ஜாஸ்மின் வந்து இது இது வந்து முல்லைப்பூ, முல்லைப்பூவோடைய ஸ்மெல்லு இருக்கும். ஸோ அதான் மோரா. இது வந்து கச்சிக்களி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர் நினைக்காதீங்க, இதுதான் அதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் கேட்டே கூட நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க, அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இந்த மாதிரி பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு தான் வந்து சொல்வேன் நான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ பர்சனலாக நான் வந்து இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு டூ த்ரீ மந்த்தாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து வாங்குவேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஷாப்பில் போனால் நான் இந்த மாதிரி அத்தர் வந்து வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தர் வந்துட்டு. யாருக்கெல்லாம் அத்தர் ரொம்ப பிடிக்கும்ன்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.